அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாற்று திரு நீலகண்ட நாயனார் விளைவால் இளம் வயது முதல் தீண்ட கூடாது முதுமை காலத்தில் மனைவியாருடன் கோல் பிடித்து குளத்தில் முழுகி சிவபெருமான் அருளால் இளமை பெற்றார் இயற்பகை நாயனார் சிவனடியாராக வந்த சிவனிடம் தன்னுடைய மனைவியை முழு நம்பிக்கையுடன் அனுப்பியவர் இளையான் குடி மாற நாயனார் நதியரவில் சிவனடியார் வேடத்தில் வந்த சிவபெருமானுக்காக நெல் அறுத்தவர் தன்னுடைய வீட்டு கூரையும் விறகாக ஆக்கி சிவனடியாருக்கு உணவு தந்தவர் தன்னுடைய பகைவன் பொலி சிவவேடம் போன்று தன்னை கொன்றான் இருப்பினும் சாகு தருவாயிலும் சிவவேடத்திற்கு மரியாதை தந்து பகைவனின் உயிரை காப்பாற்றியவர் சிவபக்தர்களை வணங்காத காரணத்தினால் சுந்தர நாயனாரை கடிந்து ஏசியவர் திருத்தொண்ட தொகை காரணமாக விளங்கியவர் அமர்நீதியார் சிவனடியாராக வந்த சிவனின் கோவணம் தொலைந்து போக ஈடாக தன்னுடைய சொத்தையும் குடும்பத்தையும் ஈடாக தந்தவர் எரிபட்டர் சிவபக்தரின் பூஜைக்குரிய பூவை மன்னனின் ஏனை கொன்றவர் பின் தவறு செய்ததாக எண்ணி எண்ணிய மன்னன் சிவபக்தன் என்று உணர்ந்தவுடன் தன் கழுத்தை வெட்ட துணிந்தவர் ஏனாதிநாதர் கொல்ல வந்த பகைவனின் நெற்றியில் திருநீர் இருந்ததை அறிந்து பகைவனை கொல்லாமல் தன் உயிரை இழந்தவர் கண்ணப்பன் பக்தியில் சிவனுக்காக இரு கண்களையும் தோண்டி எடுத்தவர் அன்பு பெருக்கால் மாமிசத்தையும் இறைவருக்கு படைத்தவர் லிங்கத்தை தன் கழுத்தில் கயிறு கட்டி இழுத்தவர் வறுமையில் வாடினாலும் மனைவி கொடுத்த தாலியை விற்று உணவு வாங்காமல் சிவ பூஜைக்காக தூபம் ஏற்றியவர் மான கஞ்சாரர் தன் மகளுக்கு கல்யாணம் என்றாலும் சிவனடியார் கேட்க மகளின் அழகிய கூந்தலை அறிவாட்டாயர் சிவ பூஜைக்குரிய பொருட்கள் கீழே விழுந்ததால் மாறாக தன்னுடைய கழுத்தை வெட்ட துணிந்தவர் ஆனாயர் புல்லாங்குழல் ஓசையில் சிவபக்தியை வெளிப்படுத்தியவர் மூர்த்தி நாயனார் சந்தன கட்டைகள் கிடைக்காத தன்னுடைய முழங்கையை கல்லில் தேய்த்தவர் நாடாளம் பொறுப்பு வந்தாலும் ஜடமுடியை தன்னுடைய சின்னமாக கொண்டவர் முருகன் நாயனார் வழிபாட்டுக்குரிய காலத்திற்கேப்ப எம்பெருமானுக்கு பூமாலியாம் பாமாலியை சாத்தி அர்ச்சனை புரிவார் இடைவிடாமல் இறைவனுடைய பஞ்சாசார மந்திரத்தை ஓதிக்கொண்டே கொண்டே இருப்பார் உருத்திர பசுபதி கழுத்தளவே நீரில் பகல் இரவு பாராமல் திருநாளைப் போவார் தாழ்ந்த குளம் என்பதால் கோயிலில் நுழையாமல் வெளி நின்று சிவனை வணங்குவார் தன் தரிசனத்தை மறைத்த நந்தியை நகர செய்தவர் சிதம்பரம் திருத்தலம் போக வெகு ஆவல் கொண்டவர் திருக்குறிப்பு தொண்டர் சிவபெருமான் வேடமிட்ட சிவனின் அழுக்கு துணியை துவைத்தவர் ஆனால் குறித்த நேரத்தில் தன் பணியை செய்ய இயலாததால் தன் தலையை கல்லில் மோதியவர் சண்டேஸ்வரன் நாயனார் பால் பாலபிஷேகம் செய்தவர் பார்க்குடத்தை காலால் உடைத்த தந்தையின் காலை வெட்டியவர் திருநாவுக்கரசர் சுவாமிகள் தேவாரம் பாடி உழவார பணியில் ஈடுபட்டு சிவன் அருளை சிறப்பித்தவர் பற்பல அற்புதங்கள் மூலம் கண்முன் காட்டியவர் குலசிறையார் பாண்டிய நாட்டின் அமைச்சராக இருந்து சைவத்தை காத்தவர் வேண்டியது அளித்து உதவி புரிபவர் சுந்தருடன் கையிலேயே சென்றவர் காரைக்கால் அமையார் இறைவனின் அருளால் கணவருக்காக மாம்பழம் வர பின் இறைவனையே துடிக்க பேய் வடிவம் எடுத்தவர் சிவபெருமானால் அம்மையே என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர் அறுபத்து மூவருள் அமரம் பாக்கியம் பெற்ற ஒரே அம்மையார் அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரின் பெயரில் பற்பல தொண்டுகள் புரிந்தவர் தன் மகன் பாம்பால் கடிவுண்ட போதிலும் திருநாவுக்கரசரின் உணவு உபசரிப்பு பாதிக்கப்படக்கூடாது என்று அச்சத்தால் இறந்த மகனை மறைத்து வைத்தவர் பின் இறைந்த மகனை சிவன் அருளால் உயிர் பெற்ற செய்தவர் திருநீலக்கை அவையந்தி ஆலயத்தில் சிவலிங்கத்தின் மீது உள்ள சிலந்தியை ஓதிய மனைவியை கடிந்து ஏசியவர் ஈசன் கனவில் காட்சித்து அருள் புரிந்தவர் நபி நந்தி அடிகள் ஈசன் அருளால் தண்ணீரால் விளக்கேற்றி அற்புதம் நிகழ்த்தியவர் திருஞான சம்பந்த நாண குழந்தை பல அற்புதங்கள் செய்தவர் பார்வதி அம்மையிடம் ஞானப்பால் உண்ட பேரு பெற்றவர் அப்பர் பெருமானால் மிகவும் போற்றப்பட்டவர் சமணர்களை வென்று தழைக்க செய்தவர் ஏன் கலிக்காமல் இறைவனேன் தூதுவராக அனுப்பிய சுந்தர நாயனாரிடம் கடிந்து பேசியதால் சூழனல் பெற்றார் பின் சிவனருளால் நோய் நீக்கப்பட்டார் திருமூர் திருமந்திரம் பாடியவர் நந்தி எம்பெருமானின் மாணாக்கர் சித்தரிடம் தீண்டி மூலன் என்பவர் இறந்தார் இதனால் பசுக்கள் துயரம் கொண்டன பசுவின் துயரம் தீர்க்க மூலன் உடலில் புகுந்து பசுக்களை காத்தார் தண்டியடிகள் கண் குருடாக இருந்தாலும் சமுதாயம் நோக்கம் கொண்டு குலம் தோண்டியவர் சமணர்கள் சவால் விட அருளால் கண் பார்வை மீண்டும் பெற்றவர் சமணர்கள் பார்வையை மூர்த்தர் சூதாடி வரும் வருமானத்தில் சிவபூஜை நடத்தியவர் சிவனடியாருக்கு வேண்டிய தேவைகளை செய்தார் சோமாசி மாறர் நிறைய யாகம் நடத்தி சிவபூஜை செய்தவர் லோகம் சுபிட்சம் பெற பல சிவ யாகம் நடத்தி ஈசனை மகிழ்வித்தார் சுந்தரின் நண்பர் சாக்கியர் அன்பால் சிவலிங்கத்தின் மீது கல் எறிந்து வழிபட்டவர் அனைத்தும் மலர்களாக மாறின சிறப்புலி சிவனடியார்கள் பேரன்புடையவர் வேண்டுவதை அழிக்கும் வள்ளல் சிவபூஜையை தவறாமல் செய்தவர் சிறு தொண்டர் பைரவ அடியாராய் வந்த சிவனுக்காக தன் மகனியை வெட்டி கரி சமைக்க துணிந்தவர் சேரமான் பெருமாள் சுந்தரரின் நண்பர் சிவ பூஜையை தவறாமல் செய்தவர் சிவனடியாரை சிவனாக பாவித்து உபசரித்தவர் கனநாதர் சிவபூஜையை அதிக பக்தியுடன் செய்வார் திருஞான சம்பந்த மூர்த்தியுடன் நட்பு கொண்டு சிவாலயம் பல சென்று வழிபடும் பேரு பெற்றார் கூற்றுவர் நாடாள முடிசூட விரும்பியவர் ஆனால் வாய்ப்பு கிடைக்காததால் தன் சிந்தையில் சிவனையே முடிசூட்டி தந்ததாக எண்ணியவர் புகழ் சோழ நாயனார் எரிபத்த தவறு செய்த ஏனையை கொன்றுவித்தார் என்று அறிந்து சிவனை நினைத்து தன் உயிரை விட நினைத்த மன்னர் சிவனடியார் தலையை கோயில காரணத்தால் யாகத்தில் உயிர் துறந்தார் நரசிங்க முனையறையார் சுந்தரமூர்த்தி நாயனாரை வளர்த்தவர் சிவாலயங்கள் பல கட்டி சைவம் வளர்த்தார் மூர்த்தி வேடம் கொண்ட சிவனடியாரை கண்ட பல பதுங்கி செல்ல அவரை வணங்கி நீதி அழித்தார் அதிபத்தர் வலையில் கிடைக்கும் முதல் மீனை சிவனை நினைத்து ஆற்றில் விடுபவர் அன்று ஒரு பொன் மீன் கிடைத்தாலும் சிவனுக்காக ஆற்றில் விற்று விட்டார் கலிக்கம்பர் முன்பு வேலைக்காரனாக இருந்தவன் சிவனடியாராக வந்திட உபசரிக்க மறுத்த மனைவியை கையை வெட்டியவர் கலியர் வறுமையில் தன் மனைவியை விற்று விளக்கி ஏற்றினார் எண்ணெய் வாங்க காசில்லாத சமயத்தில் தன் ரத்தத்தால் விளக்கு ஏற்றியவர் சிவனை பற்றி தவறாக பேசியவரின் அறுத்தவர் ஐ மன்னன் பதவி விட்டு திருத்தலை யாத்திரை மேற்கொண்டவர் கனம் புள்ளார் விளக்கு ஏற்றுவதற்கு தடை ஏற்பட்டதால் தன் தலைமுடியை கொண்டு விளக்கேற்றியவர் காரி காரி கோவை என்ற நூல் ஏற்றி வரும் வருமானத்தில் சிவாலயங்களை அமைத்தவர் நின்ற சீர் நெடுமாறனார் திருஞான சம்மந்தாரால் தன்னுடைய நோயும் கூணம் நீக்கப்பெற்று சைவத்தை வளர்க்கும் அரசராய் வாழ்ந்தவர் வாயிலார் இறைவனை எப்போதும் நினைக்கக்கூடிய தமது மனக்கோயிலில் இருத்தினார் உணர்வு என்னும் தூய விளக்கேற்றினார் ஒப்பில்லா அரும் பெரும் இன்பம் என்னும் திருவமுதத்தால் வழிபட்டு சிவபெருமானுடைய சேவடி நீழலை ஏதும் பேரின்பு வாழ்வு பெற்றார் முனை ஆடுவார் அரசருக்காக போர் புரிந்து வரும் வருமானத்தில் அவருக்கு உணவழித்தார் கலர் சிங்க நாயனார் சிவ உரிய மலரை முகர்ந்த மனைவியின் கையை வெட்டியவர் இடங்கள் அரசனாய் இருந்தாலும் தன்னுடைய நெல் களஞ்சியத்தை சிவ பூஜைக்கு வாரி தந்தவர் செரு துணை நாயனார் சிவ பூஜைக்குரிய மலரை மோந்த கலர் சிங்க நாயனாரின் மனைவி மூக்கை வெட்டியவர் புகழ் துணை வறுமை வந்தாலும் கோயிலில் சிவ பூஜை தவறாமல் செய்தவர் பின் ஊரின் பஞ்சத்தை திற்க பொருள் பெற்றார் கோட்புலி சிவ பூஜை நெல்லை எடுத்த உறவினர்களின் நெல்லை அழித்தவர் பூசலார் பொருள் இல்லாததால் மனத்திலே கோயில் கட்டினார் மன்னன் கட்டிய கற்கோயிலை விட்டு இறைவன் முதலில் பூசலாரின் மனக்கோயிலுக்கு வருகை அளித்தார் மங்கை கரசியார் சைவத்தை பரப்பிய பாண்டிய மகாராணி நின்ற சீர் நெடுமாறனின் மனைவி அமைச்சர் குலசிரியாரின் துணையுடன் ஞான சம்பந்தரை மதுரை கழித்து சைவ மதம் தழைக்கும்படி செய்த அம்மையார் நேசர் சிவனடியார்களுக்கு உடையும் கோபணமும் அளித்தார் எப்பொழுதும் சிவனின் நாமத்தையே நினைத்தவர் கோட்செங்கட் சோழர் முற்பிறவியில் சிலந்தியா சிவனை வழிபட்டு யானையால் இடர்பட்டு மன்னராக பிறந்தார் பின் மன்னராய் நிறைய சிவாலயங்களை ஏனை நுழையாயில வண்ணம் கட்டியவர் திரு நீலகண்டையாழ்போனர் ஞான சம்பந்தருடன் யாழ் இசையின் மூலம் சிவனை போற்றியவர் ஜடையனார் நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரின் தந்தை இசை ஞானியார் சுந்தரமூர்த்தி நாயனாரின் அன்னை சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாரம் பாடியவர் சிவபெருமானின் ஈசன் தேடி வந்தார் பல அன்பு தங்களை நிகழ்த்தியவர் திருச்சிற்றம்பலம் இத்தகைய அடியார்களை பின்பற்றி நாம முழு மனதோடு இறைவனிடம் நம்மை அர்ப்பணித்தால் ஈசனுடைய அருள் கிடைக்கும் திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவருக்கும் இறைவா போ